Yo, what's up folks, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த பேலஸை சுற்றி பார்ப்போம் வாங்க guys. இந்த பேலஸை சுற்றி பார்க்குற முன்னாடி நம்ம போவோம், போய் என்ட்ரி டிக்கெட் எடுப்போம் guys. Entry ticket வந்து ஒரு 50, 100 இந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். Come on, let's go. இங்கே பாருங்கள், இந்த palace வந்து இந்த க்ரீனிஷான அந்த செட்டிங்ஸ் இது எல்லாமே நல்லா இருக்குது. அந்த க்ரீனிஷ் பிளான்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா palace நல்லா ஹியூமங்கஸாக நல்லா தான் இருக்குது. மைசூர் பேலஸை விட லில் பிட் சின்னதாக இருக்குது, அந்த அளவுக்கு இல்லாட்டியும் but still looks classy and amazing guys. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரி டிக்கெட் எடுக்க போகிற டைமு. நம்ம அப்படியே சுற்றி கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு வெளியே இருந்து ஃபர்ஸ்ட்டு பார்ப்போம். வியூ நல்லா இருக்குது, ஆசமாக இருக்குது. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் செக்யூரிட்டி கார்ட்ஸ் உட்காந்துருக்குறாங்க. ஓகே, நம்ம டிக்கெட் எடுத்தாச்சு. டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு உள்ளே வந்தாச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து இங்கே ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்குது. 260 கிட்ட வாங்குறாங்க. எதுக்கு இவ்வளோ? இது வந்து பார்த்திங்கன்னா தர்பார் ஹாலு பாருங்கள். இங்கே தான் வந்து மீட்டிங்ஸ், டிசிஷன்ஸ் இதெல்லாம் வந்து ராஜ பரம்பரை எடுப்பாங்க. ஸோ இதுதான் அந்த இடம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க மறக்காமல் லைக் போடுங்க. லைக் போட்டு இந்த வீடியோவை மேக்ஸிமம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா Bangalore பேலஸ்குள்ளே ஃபோட்டோகிராஃபி, வீடியோகிராஃபி இதெல்லாம் அலோடு கிடையாது. ஃபோட்டோகிராஃபி அலோடு இல்லாதனால நான் இந்த மாதிரி அலோவ் பண்ணாததுனால நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க palace உள்ள எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அதனால தான் எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு குட் திங், ஒரு நல்லெண்ணத்துக்காக தான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, மறக்காமல் அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க கைஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பெயிண்டிங்ஸ் உண்டு. இந்த மாதிரி நிறைய பெயிண்டிங்ஸ் வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா நியூவாக தான் வச்சுருக்குறாங்க இடத்தெல்லாம். நல்லா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா பெயிண்டிங்ஸ்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. உள்ள ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து டேமேஜ் ஆகாமல் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க, வெல் மெயின்டைன்ட். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செவுத்தில் இருக்கிற சின்ன சின்ன டிசைன்ஸ் எல்லாம் it looks good and classy. மேலே இருக்கிற லைட்டு, சீலிங்கில் இருக்கிற லைட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டோர்ஸ் எல்லாம் வந்து லாக்டாக இருக்குது. இன்றைக்கி ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா என் கூட கொஞ்சம் பேர் வந்தாங்க. அவங்க கூட தான் நான் சுற்றி பார்த்துட்ருக்கேன். நாங்கள் ஒரு கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டனால தான் வந்து இந்த வீடியோவை எடுக்க முடியுது. இல்லைன்னா அதுக்கும் ரொம்ப பேசியிருப்பாங்க. I just want know one thing. நம்ம வந்து 260 ருபீஸ் பே பண்ணுறோம். வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் அது என்ன நியாயம்? அதான் இங்கே வந்து கொஞ்சம் உயர்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து Bangalore palace, மைசூர் palace அளவுக்கு அந்த அளவுக்கு பெரிய இது இல்லாட்டியுமே இங்கே ஏன் இவ்வளோ ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் இருக்குன்னு தெரியலை கைஸ், ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்குது. பட் இருந்தாலும் இங்கே வந்தவங்க எப்படின்னா இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் இருந்தாலுமே இங்கே வந்தவங்க தெரியாமல், அவங்களுக்கு தெரியாமல் இங்கே ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. நான் வந்தப்போ இந்த மாதிரி நிறைய பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க, அதை பார்த்தேன். Let's see. இந்த ரூம் வந்து லாக் ஆகிருக்குது. ஸோ உள்ளே இருக்கிறது என்னன்னு பார்க்க முடியாது. ஓகே, நம்ம இங்கே வந்து இந்த ஃப்ளோரில் வந்து சுற்றி பார்த்தா full and full wall paintings, அப்புறம் these paintings are hanging on the walls. I think these are photographs. இதெல்லாம் வந்து ஓ இந்த சைடில் தொங்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து ஃபோட்டோஸ்ன்னு நினைக்கிறேன். ஆமாம், எஸ், ஃபோட்டோஸ். அந்த சைடு பெயிண்டிங்ஸ் வச்சுருந்தாங்க, இந்த சைடு ஃபோட்டோஸ் வச்சுருக்கிறாங்க. ஸோ இங்கே கண்ணாடி எல்லாம் இருக்குது. இந்த கண்ணாடியிலெல்லாம் வேணால் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், அப்படியே பார்த்துட்டு. ஓகே, இந்த நிறைய விஷயங்கள் இங்கே பார்த்தோம் கைஸ். இன்னும் கொஞ்சம் அடுத்த ஃப்ளோருக்கு போய் பார்க்க வேண்டியது இருக்குது. Come on. Okay, இங்கே வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் அப்படியே கீழே இறங்குது. ஓகே, நம்ம கூட இவங்க தான் வந்திருக்காங்க. ஓகே, நம்ம அப்படியே கீழே இறங்குவோம். அப்படியே நம்ம கீழே போக போக இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றிலும் இங்கே பெயிண்டிங்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த இடத்துலேருந்து அப்படியே பார்த்தா மேலே பார்த்தா அதே மாதிரி தான் கீழேயும் இருக்குது. அதே மாதிரி அந்த பெயிண்டிங்ஸ், அதே மாதிரி லைட்டிங் எஃபெக்ட்ஸ் இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இங்கே ஃபோட்டோஸ் எல்லாம் தொங்க விட்டுருக்குறாங்க ஃப்ரேம் பண்ணி வச்சு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் இருக்குது. அப்புறம் அதில் கண்ணாடி வச்சுருக்காங்க. கைஸ், இப்போ இந்த பேலஸோட ஹிஸ்ட்ரிக்குள்ளே போவோம். இது ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி தான், இருந்தாலும் சீக்கிரம் சொல்லி முடிச்சிடுறேன் கைஸ். இந்த palace வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த palace ரெவரண்ட் ஜான் கேரட் அப்படிங்கிற ஒருத்தர் அப்படிங்கிறவரோட இடத்துல தான் இந்த palace வந்து கட்டப்பட்டிருக்கு. அவர் வச்சிருந்த இடத்த வந்து இவங்க வாங்கி கட்டியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். I think so. ஏன்னா அதை பற்றி நாங்கள் விசாரித்து பார்த்தப்ப கிளியரான டீட்டெயில்ஸ் வந்து யாரும் சொல்லலை. ஆனால் வந்து இதுக்கு முன்னாடி இந்த palace இருக்கிற இடத்த வந்து ஜான் கேரட் அப்படிங்கிற ஒருத்தர் தான் வந்து ஓன் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லோலி இந்த இடத்த வந்து ராஜபரம்பரை வாங்குறாங்க, வாங்கி இங்கே palace கட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1878 இந்த palace கட்டி முடிக்கிறாங்க. இதோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா பிரமோதா தேவி வாடியார் அப்படின்னு சொல்லப்படுது.
இவங்க வந்து வாடியார் பரம்பரையை சேர்ந்தவங்க. வாடியார்னா அதான் அந்த ராஜ பரம்பரை. நீங்கள் வந்து மைசூர் மகாராஜா இவங்க பேரெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லார் பேருக்கு பின்னாடியும் வாடியார் வாடியார்னு வந்திருக்கும். அதுதான் இது இந்த பரம்பரையோட நேமு. இந்த ராஜ பரம்பரை தான் இந்த பேலஸை ஓன் பண்ணிகிட்டு இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இந்த palace வந்து யடுவீர் கிருஷ்ணதத்த சமராஜ வாடியார். I'm sorry, எனக்கு அது சரியாக ப்ரொனவுன்ஸ் பண்ண வரல, அந்த நேம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ சொன்னேன்ல ஒருத்தரோட பேர், அவர் தான் வந்து மைசூர் பேலஸோட இப்போ உள்ள ராஜா, கரண்ட்டாக இருக்கிற கிங் அவர் தான். அவரோட கண்ட்ரோலில் தான் இதுவும் இருக்குதுன்னு சொல்லப்படுது. ஓனர் வந்து வேறையாக இருந்தாலும் ஸ்டில் இந்த palace வந்து அந்த யடுவீர் அப்படிங்கிற கிங்கோட கண்ட்ரோலில் தான் இருக்குதுங்கிறது ஒரு விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த palace கட்டி முடிக்கிறாங்க. அப்புறம் நிறைய ஷூட்டிங், பட ஷூட்டிங், நிறைய மூவிஸ் கூட இங்கே எடுத்ததாக சொல்லப்படுது. நிறைய மீன்ஸ் ரொம்ப இல்லை, ஒரு சில மூவிஸ் இங்கே எடுத்ததாக சொல்லப்படுது, நாங்கள் விசாரித்த வர சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த palace கிரவுண்ட் ஒன்று வெளியே இருக்குது. அந்த இடத்துல வந்து இந்த மியூசிக்கல் கான்சர்ட் இதெல்லாம் வந்து நடந்ததாக சொல்லப்படுது. ஸோ இதுதான் இந்த பேலஸோட ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி. ஸோ நம்ம palace வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டோம், ஆல்மோஸ்ட் பார்த்தாச்சு கைஸ். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மைசூர் palace அளவுக்கு பார்க்குற அளவுக்கு இங்கே ரொம்ப பெரிய இடம் கிடையாது. பட் இருந்தாலுமே சின்ன இடமா இருந்தாலும் கிளாஸியாக நல்லா பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஃபோட்டோஸ், வீடியோஸ் அதெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாமல் இன்னும் எடுக்க விட்டால் நல்லா இருக்குங்கிறது என்னோடய ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத காமெண்ட்டில் காமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ஏதோ இன்றைக்கி என் கூட ஃப்ரெண்ட்ஸ் வந்ததுனால கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே பேசிக்கிட்டே நாங்கள் சுற்றி பார்த்தனால எங்களுக்கு டைம் போனதே தெரியலை. இது ஒரு என்ன சொல்ல, இது இங்கே வந்து சுற்றி சுற்றி நிறைய செக்யூரிட்டி கார்ட்ஸ் நின்றுட்டுருக்குறாங்க. சும்மா யார் ஃபோட்டோ எடுத்தாலுமே எடுக்காத எடுக்காதன்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது எதுக்காகன்னு தெரியலை, நம்ம யாரையும் குறை சொல்ல வேண்டாம். ஓகே, அப்புறம் கைஸ் இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் காமெண்ட்டில் காமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த Bangalore palace வந்திருந்தீங்கன்னா இது பற்றின உங்களோட ஒப்பீனியனை வந்து காமெண்ட்டில் காமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒப்பீனியன் எப்போவுமே வரவேற்கப்படும். அண்ட் ஆல்சோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்
Yes. We have to go upstairs.
guys. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இது வந்து ஆக்சுவலி நம்ம பேஸ்மெண்ட்டில் இருக்கிறோம்.
Quite confusing, right?
எஸ், இப்போ நம்ம பேஸ்மெண்ட்டில் விசிட் பண்ணிகிட்ருக்குறோம். கீழ் ஃப்ளோரு இதுதான் லாஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இங்கே சுற்றி பார்த்துட்டோன்னா ஃபுல்லாக பார்த்த மாதிரி அவ்வளோதான் முடிஞ்சிச்சின்னு நினைக்கிறேன்.
ஓகே, அதுக்கப்புறம் இந்த பேலஸோட டிக்கெட் ப்ரைஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத காமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே உள்ள பார்த்தீங்கன்னா கைஸ், ராஜா யூஸ் பண்ண பொருட்கள், அவரோட ஃபோட்டோ அங்கே தெரியுது பார்த்தீங்கன்னா உள்ள, அதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அப்புறம் அப்படியே இந்த சைடில் இந்த சிலைகள், இந்த பழைய காலத்து இது அதெல்லாம் வச்சுருக்காங்க. பழைய காலத்து பொருட்கள் அதெல்லாம் உள்ளே வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே இங்கே வந்தால் இங்கே இது I think this a gallery.
Misunderstood.
Yes, it is. It's a gallery. It's an art gallery. அப்படியே சுற்றி பார்த்தா பெயிண்டிங்ஸு, ஃபோட்டோஸாக இருக்குது. ஓகே, பார்த்தாச்சு கேலரி. அப்புறம்
Oh my God.
ஒரு 2 ஃப்ளோர் பார்க்க முடியும் காய்ஸ். மேல் ஃப்ளோரு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரு, இந்த மாதிரி கொஞ்சம் பார்க்க முடிஞ்சுது. ஓகே, இது வந்து ரொம்ப கன்வின்சிங்காக இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா எனக்கு பெருசாக கன்வின்சிங்காக இல்லை.
Sometimes they
but இருந்தாலும் ஓகே, 260 வந்து ரொம்ப அதிகமாக தான் தெரியுது இந்த பேலஸ்க்கு.
take pictures.
மைசூருக்கு அவங்க அப்படி கேட்டாங்கன்னா கூட ஒரு நியாயம் இருக்குது, அது அவ்வளோ பெருசாக இருக்கும். பட் இதுக்கு வந்து 260 ticket price, it's too much expensive and I find it really weird.
No, I'm gonna talk. So
இந்த பேலஸை வந்து நம்ம சுற்றி பார்த்து முடிச்சாச்சு காய்ஸ். ஓகே, நம்ம இப்போ வெளியே உள்ள இடங்களை பார்ப்போம். வெளியே பார்த்தீங்கன்னா மெயின் இந்த என்ட்ரன்ஸை உங்களுக்கு காட்டுறேன்.
it's the front view of the palace.
அதுக்கப்புறம் இங்கே நின்று நிறைய பேர் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறாங்க. வெளியே இங்கே இதுக்கு முன்னாடி நின்று எவ்வளோ ஃபோட்டோஸ் வீடியோஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், அதுக்கெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
Let me show you the trees around.
உள்ளே மட்டும்தான் restrictions. இங்கே மேலே பார்த்தீங்கன்னாலே அந்த மேலே கட்டியிருக்கிற அந்த ஸ்டைலெல்லாம் நிஜமாவே நல்லா இருக்குது. அந்த மேலே சில கேசலில் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்ல ஆர்கிடெக்சரல் ஸ்டைலில் கட்டியிருக்கிறாங்க. அந்த மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கார்டன் இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே கார்டன் இருக்குது. அப்புறம் 2 கேனன் கார்ட்ஸ் இருக்குது.
Let me show you
Cannon carts which means cannon cart, பீரங்கியை வந்து தள்ளிட்டு போகிற மாதிரி இருக்கும்ல, அது இருந்துச்சு.
whole around.
அதை நான் லேட்டராக காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த கார்டனை பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் குறை சொல்லவே முடியாது.
Cannon, cannon.
Okay, இந்த கேனன் கார்ட்டை பார்ப்போம். இந்த பீரங்கி.
Look at that.
okay, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பீரங்கியோட இங்கே தான் திரி வைக்கிற இடம்.
The whole igniting cannon.
இதுக்குள்ளே திரி வச்சு உள்ளே குண்டு போட்டு இக்னைட் பண்ணி பற்ற வச்சு, அதாவது பற்ற வச்சாங்கன்னா இங்கேருந்து Boom ஸ்ட்ரைட்டாக அப்படியே குண்டு போகும்.
Ignite here and fire this way. Boom!
ஸோ அந்த கேனன் கார்ட் அப்படி தான் வந்து வேலை செய்யும். இது வந்து எந்த இடத்துக்கு வேணாலும் தள்ளிட்டு போகிறதுக்காக தான் இந்த சைடில் வீல்ஸ் வச்சுருக்காங்க. இது அந்த காலத்தில் போர்களில் யூஸ் பண்ணப்பட்ட கேனன் கார்ட்.
These cannon.
Canon card வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல இருக்காது. கேனனை ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, பட் இங்கே இருக்குது.
It's nice, attached with a car.
இதே மாதிரி Mysore பேலஸ்லேயும் இருந்துச்சு, பார்த்தேன். இதுவும் அதே மாதிரி தான், same like the previous one, அதே மாதிரி தான் இதுவும். பற்ற வச்சு அடித்தா ஸ்ட்ரைட்டாக குண்டு போகும்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.